இந்த அரசு, இந்த ஆட்சி. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருவெண்ணை நல்லூர்ல திருவெண்ணை நல்லூர்ல ஒருத்தர் சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாரு. இதை குறித்து எங்களுடைய மரியாதைக்குரிய சித்தப்பா எடப்பாடியார் அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாரு. என்ன போடுறாருன்னா, திருவெண்ணை நல்லூர்ல இந்த மாதிரி இந்த மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாங்கன்னு செய்தி போடுறாரு. செய்தி போடுறாரு. செய்தி போட்ட உடனே சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, சீச்சி இது வந்து பாத்தீங்கன்னா இது பாண்டிச்சேரியில இருந்து காய்ச்சின சாராயம், தமிழ்நாட்டுல காய்ச்சலன்னு சொன்னாரு. உடனே எங்க சித்தப்பா எடப்பாடி பதில் ட்வீட் போட்டாச்சு, திருந்தவே மாட்டீங்களாடா, பாண்டிச்சேரியில இருந்து நல்ல சாராயத்தை கொண்டு வந்தாலே விரட்டி விரட்டி பிடிக்கிற காவல்துறை கள்ளச்சாராயத்தை கொண்டு வந்தப்ப காக்காவுக்கு கக்கா கல்லுக்கிட்டு இருந்துச்சாடான்னு கேட்டார் எடப்பாடி. வைக்கிற எல்லா சாட்டும் சப்பல் சாட்டு தான், பதில் இல்லை. நீங்க கள்ளக்குறிச்சியிலேயே பத்து லட்சம் கொடுத்தான் செத்தம் குடும்பத்துக்கு. கொடுத்த போது மற்ற அத்தனை கட்சி தலைவர்களும் அமைதியாக இருந்தாங்க. இந்த மண்ணிலேயே ஒரே ஒருவன் தான் ஏண்டா அயோக்கிய படுகளா, ஒரு மின்சார ஊழியன் பணியின் போது இறந்தால் ரெண்டு லட்சம் கறிக்கஞ்சி அடிச்சு தான் வருவோம். அது போல இனி வருகின்ற காலங்களில் இந்த விக்கிரவாண்டி தொகுதி நாங்கள் கடந்து போகின்ற போது விக்கிரவாண்டி தொகுதிக்கு வருவோம். வந்து எங்க இப்ப இந்த தொகுதி எப்படி இருக்கு, எது இருக்குது, எங்க தங்கச்சி அபிநயாவுக்கு போன போடுவோம். அம்மா தங்கை அபிநயா, காணக்குப்பத்துல மூணாவது தெருவுல நாலாவது சந்தில சிமெண்ட் ரோடு பள்ளமா பள்ளமா இருக்குன்னு நீ பார்க்கலையான்னு கேட்போம் என்று சொல்லி தொடர்ச்சியாக இந்த தொகுதியை நாங்கள் விக்கிரவாண்டி தொகுதியை தமிழ்நாட்டின் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதி.